பிரித்தானியாவில் நிலவும் கடும் பனிப்பொழிவு காரணமாக குடியிருப்பு வாசிகள் தங்களது வீட்டின் முன்புள்ள நடைபாதைகள் மற்றும் கார் நிறுத்துமிடங்களில் படிந்துள்ள பனியை அகற்றி வருகின்றனர். இது நல்லெண்ண அடிப்படையில் செய்யப்பட்டாலும் சட்ட சிக்கல்கள் குறித்து சட்ட வல்லுநர்கள் தற்போது முக்கிய எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பனியை சுத்தம் செய்யாமல் அப்படியே விடுவதை விட அதனை அரைகுறையாகவோ அல்லது தவறான முறையிலோ சுத்தம் செய்வது உங்களை அதிக சட்ட நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கக்கூடும் என வழக்கறிஞர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். நீங்கள் சுத்தம் செய்த பிறகு அந்த பாதை முன்பை விட அதிக ஆபத்தானதாக மாறினால் அங்கு நடப்பவர்களுக்கு ஏற்படும் காயங்களுக்கு நீங்களே பொறுப்பேற்க வேண்டியிருக்கும். தனியார் இடங்களை பொறுத்தவரை அங்கு வருபவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய கடமை அந்த இடத்தின் உரிமையாளருக்கு உண்டு. அதே சமயம் வீட்டின் வெளிப்பக்க பொது நடைபாதைகளை சுத்தம் செய்ய வேண்டிய கட்டாயம் இல்லை. ஆனால் ஒரு முறை நீங்கள் அந்த பாதையை சுத்தம் செய்ய தொடங்கிவிட்டால் அது பாதுகாப்பான முறையில் செய்யப்படுவதை உறுதி செய்வது உங்கள் பொறுப்பாகிவிடும். போக்குவரத்து துறையின் வழிகாட்டுதல்களின்படி மக்கள் தங்களது வீட்டின் முன் பனியை அகற்ற தடை ஏதும் இல்லை. ஆனால் அப்படி செய்யும் போது அங்கு வழுக்கும் தன்மையை அதிகரிக்க செய்யக்கூடாது. உதாரணத்திற்கு பனியை உருக்க தண்ணீரை ஊற்றினால் அது மீண்டும் உறைந்து கரும்பனி எனும் ஆபத்தான வழுக்கும் படலமாக மாறி விபத்துகளுக்கு வழிவகுக்கும். சரியான முறையில் பனியை அகற்ற விரும்புவோர் பனிப்பொழிவு தொடங்கியவுடனேயே அதிகாலையில் சுத்தம் செய்ய தொடங்குவது நல்லதென தெரிவிக்கப்படுகிறது.